ஜெபம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லா சிநேகத்துக்காக மன உருக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான இந்த வேலை தந்து நல்ல பிதாவே இந்த காத்திருப்பு ஆராதனையை தந்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனையிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அடியாள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திரு சமூகத்திலே கூட்டி சேர்த்த அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்றைய தினத்திலும் பகல் முழுவதும் கூட இருந்து பாதுகாத்த தெய்வமே ஸ்தோத்திரம். நீர் பகல் முழுவதும் செய்ததான நன்மைகள் ஆசீர்வாதங்களை நினைக்கும்படியாக தியானிக்கும்படியாக எங்கள் தெய்வமே இந்த ஆராதனை தந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த இலவசமாக ஈவாக அளித்த இந்த வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. நல்ல பிதாவே, நீர் மனுமக்களுக்காக ஆயத்தப்படுத்தியிருக்கிறதான சகல விதமான தெய்வீக நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை இந்த ஆராதனை மூலமாக உம்முடைய ஸ்தானாபதியுடைய பாடுகள், சாட்சியுடைய பாடுகள், ஆத்ம பாடுகள் வழியாக அடியால் ஓருவரும் சொந்தமாய் கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டுகிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, ஆசீர்வாத தடையாக எங்களிடம் காணப்படுதான சகல தடைகளை நீக்கி அதற்கேற்றதான ஆயத்தத்தோடு மாற இருக்கும் செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீர்தாமே அதற்கேற்றதான விண்ணப்பத்தினாவியும் வேண்டுதலாவியும் கட்டளையிட்டு நல்ல பிதாவே அடியால் ஒவ்வொருவரும் தங்களுடைய தேவைகள் வேண்டுதல்களை எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம் உம்மிடமாக தெரிவித்த நல்ல பிதாவை சொந்தமாக்க வேண்டிய நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக இருக்குன்னு சொல்லலாம். நல்ல பிதாவே, என்னென்ன தேவைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறார்களோ காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக வந்திருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர்தாமே அவருடைய வேண்டுதலுக்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அளிச்செல்லும். ரட்சிக்கப்படாத படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படவும், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வார்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளவும், பின்மாற்றத்தோடு காணப்படுவர்கள் மறுபடியும் உயிர்ப்பிக்கவும், நோய் வியாதியிலிருந்து பரிபூர்ண விடுதலை கொடுக்கவும், பேய் பிசாசின் கட்டுகளிலிருந்தெல்லாம் விடுதலை நீர்தாமே அருளிச்சும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை இல்லாமல் நீரே கூட இந்த நீர்தாமே ஆசீர்வாதத்தின் கருத்து நீட்டி அடியில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய திரு சமூகத்திலே காணப்படுதான சிறிய முதல் பெரியவர் வரைக்கும் ஒவ்வொருவரின் பேர் பிற தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, வர தடைபடுதான அனுபவத்தோடு காணப்படுகிற ஜனங்களை குறித்த சமயத்தில் வர நீர்தாமே இறக்கம் செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆராதனை live மூலம் பார்க்கதான பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் நீரே கூட சத்துருவை சாத்தான் கிரியை செய்திருந்தோ நஷ்டமோ ஒன்று பண்ணிவிடாபடிக்கு நீர்தாமே சுற்றிலும் அக்கிரமத்திலும் கோட்டை மேய்ந்து பாதுகாத்தாலும் ஒன்று கொதாதனோ பேதையும் தூசியும் தொடுத்தப்பட அழுக்கவில் இருக்கதான இது மற்றதான அடியானோடு கூட இருந்து பாதுகாத்தலும் எல்லா நன்மைகளால் நிறைத்தலும் எப்போதும் கூட இருந்தாலும் யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓசியா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். இங்கே நாம் வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவன் மனுஷனை எவ்விதமாக சிருஷ்டித்தார் என பார்க்கும்போது ஆதியிலே செம்மையாக சிருஷ்டித்தார் என அவருடைய வேதம் தெளிவாக சொல்லுகிறது. மனுஷர்களை செம்மையாக படைத்ததான அந்த தேவன் அவர் சிருஷ்டித்ததான அந்த சகலவற்றின் மீதும் அவனுக்கு அதிகாரம் கொடுத்து ஆளுகை கொடுத்து சகலவற்றையும் அவனுடைய பாதத்துக்கு கீழ் உட்படுத்தி அவனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி அவ்விதமாக விசேஷமாக தான் மனுஷனை தேவன் சிருஷ்டித்தார். இன்னும் அந்த தேவனுடைய நாமம் பார்க்கும்போது உன்னதமான உயர்ந்த மேலான அந்த தேவன், வானத்துக்கு பூமிக்கு ஆண்டவராக இருக்கிற அந்த தேவனுடைய நாமம் அவர்களுக்கு பிள்ளைகளாக இருக்கும்படி உன்னதத்தில் உள்ளதான தேவனுடைய பிள்ளைகள், அதாவது உன்னதத்தின் மக்கள் தேவர்கள் என்றும் சொல்லியிருந்தார் என்பதாகவும் அவருடைய வேதம் சொல்லுகிறது. இவ்வளோ விசேஷமாக மனுஷன் சிருஷ்டிக்கப்பட்டான். மனுஷனை தேவன் அதிகமாக அன்பு கூர்ந்து தம்முடைய சித்தம் செய்யும்படியாகவே பூமியிலே சிருஷ்டித்தார். இவ்விதமாக செம்மையும் நேர்மையுமாக சிருஷ்டிக்கப்பட்டதான அந்த மனுஷன் எவ்விதமாக மாறிப்போனான்னு பார்க்கும்போது அவன் கேடு உண்டாக்கி கொண்டவனாக மாறிப்போனான். கேடு என்றால் தனக்கு மாத்திரம் இல்லை, மற்றவர்களுக்கும் கேடு உண்டாக்கி கொண்டவனாக மாறிப்போனான். அவனுடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாமே கேடான சிந்தனையாக காணப்படுகிறது. கேடு நிறைந்ததான அனுபவம், கெட்டுப்போனதான அனுபவம். அதற்கு காரணம் பாவம் செய்கிறதான அந்த அனுபவத்தினாலே அவர்கள் தங்களை கெடுத்து கொண்டதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அதிலே ஆதாம் மூலமாக அந்த மீறுதலாகி அந்த பாவத்தை செய்து பின் வந்ததான அந்த சந்ததிகளும் அவ்விதமாக பாவத்தை நடப்பித்து அவர்கள் எவ்விதமாக மாறிப்போனார்கள் என பார்க்கும்போது கேடு உண்டாக்கி கொண்டார்கள். கேடு நிறைந்ததான அவர்கள் தங்களுக்கும் கேடு உண்டாக்கி கொண்டார்கள், மற்றவர்களுக்கும் கேடு உண்டாக்கி கொண்டதான அனுபவத்தோடு ஜனங்கள் மாறிப்போனார்கள். ஆனால் தேவனோ எவ்விதமாக சிருஷ்டித்தார்? அவர் செம்மையாக சிருஷ்டித்தார். அவர் தம் மனுஷ ஜாதிகள் தம்மை போல இந்த உலகத்திலே வாழ வேண்டும், தமக்கேற்றவர்களாக வாழ வேண்டும் என்பதை தேவன் விரும்பி இவ்விதமாக சிருஷ்டித்ததான மனுஷர்களோ கெட்டு போனார்கள். மனுஷர்கள் யாருக்கெல்லாம் விரோதமாக பாவம் செய்கிறார்கள் என பார்க்கும்போது நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனத்தை வாசியுங்கள். எனக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனோ
தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான்.
தன் ஆத்மாவை சேதப்படுத்துகிறான்,
என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும்
என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறார்கள் என்று சொல்லுகிறது.
மரணத்தை விரும்புகிறவர்கள்.
தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிறார்கள். அவர்கள் உலகத்தின் அதிபதியாக அந்த பிசாசாகிய சாத்தானாலே பிடிக்கப்பட்டதான அந்த ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக காணப்பட்டு சாத்தானுடைய அணியிலே காணப்பட்டு தேவனுக்கு அதே வேளையிலே தேவனுக்கு விரோதமாக காணப்படுகிறார்கள். விரோதமாக இருந்து அந்த பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்கிறார்கள். பிசாசானவன் ஆதி முதலாகவே அவன் பாவம் செய்கிறவனாக காணப்படுகிறான். அவனுடைய இச்சையின் இச்சையின்படி செய்ய ஜனங்கள் பிடிபட்டதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருந்தார், நீங்கள் உங்கள் பிதாவாகிய சாத்தானுடைய இச்சையின்படி செய்ய மனதா இருக்கிறீர்கள். அவ்விதமான ஒரு மனதை உடையவர்களாக ஜனங்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிறார்கள். இச்சை நிறைந்ததான இந்த உலகத்துக்கு ஏற்றதான இச்சை நிறைந்த அனுபவத்தோடு இச்சையை நடப்பிக்கிறவர்களாக தேவனுக்கு விரோதமான சகலவிதமான அனுபவங்களையும் இச்சுக்கிற சகலவிதமான காரியங்களையும் இச்சிக்கிறதான ஒரு அனுபவத்தோடு ஜனங்கள் காணப்படுகிறார்கள். ஆகவே இங்கு என்ன சொல்லப்படுது? எனக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனோ தன் ஆத்மாவை சேதப்படுத்துகிறான். அவர்கள் தேவனுக்கு விரோதமாக காணப்பட்டு சாத்தானோடு காணப்பட்டு அவ்விதமான ஒரு அனுபவத்தோடு பாவம் செய்கிறார்கள். இன்னும் என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறார்கள். அவர்கள் யாரை விரும்புகிறார்கள் என பார்க்கும்போது சாத்தானுடைய வழிகளை விரும்புகிறார்கள். சாத்தான் ஆதி முதலாகவே மனுஷ கொலைபாதகனாக காணப்படுகிறான். மீறுதலாகிய பாவத்தை நடப்பித்து மனுஷர்களை பாவம் செய்து அவர்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரங்களாக மாற்றப்பட்டு மரணத்துக்கு ஏதுவானவர்களாக ஜனங்கள் மாறிப்போனார்கள், மாறிக்கொண்டே காணப்படுகிறார்கள். இவ்விதமாக ஜனங்கள் மாறிப்போனார்கள். ஆகவே என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறார்கள். அவரவரும் தங்களுடைய சுய இச்சையின்படியே செய்கிறார்கள். அவர்கள் தேவன் அவர்களை சோதிக்கிறவர் அல்ல. அதே வேளையிலே மனுஷர்களே பல்வேறு விதமான இச்சையினாலே இழுக்கப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே எண்ணிறந்த விசேஷமாக அவர்கள் சொல்லிக்கொள்வதான சகலவிதமான காரியங்களினாலே அவர்கள் இச்சிக்கப்படுகிறார்கள். இச்சிக்கப்பட்டு அதனாலே இழுக்கப்பட்டு அவர்கள் பாவம் செய்கிறார்கள். அதிலே இச்சிக்கப்பட்டு இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் சிக்குண்ட அனுபவத்தோடு மாறுகிறார்கள். அவர்கள் அந்த வலை சாத்தான் வைத்ததான அந்த வலையில் சிக்குண்டதான அனுபவத்தோடு மாறி அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து தங்களுடைய ஆத்மாவுக்கும் விரோதமாக நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறார்கள். ஆத்மாவை கெடுத்து போடுகிறார்கள். ஆத்மா தேவனாலே ஆதியிலே அந்த ஆதாமு மூலமாக அவனுக்குள்ளே ஊதி அந்த ஜீவாத்மாவாக சிருஷ்டிக்கப்பட்டதான அந்த ஆத்மாவே மனுஷ ஜாதிகள் பாவம் செய்வதனாலே அவர்கள் நஷ்டப்படுத்துகிறார்கள், கெடுத்து போடுகிறார்கள். இவ்விதமாக அவர்கள் ஏன் அவ்விதமாக காணப்படவில்லை என பார்க்கும்போது யோபின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள். அவன் தன் கால்களினால் வலையில் அகப்பட்டு வலை சிக்கலிலே நடக்கிறான் என்பதாக சொல்லப்படுது. முன்னதாகவே ஏன் அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து தங்களுடைய ஆத்மாவை சேதப்படுத்தலை என பார்க்கும்போது அவர்கள் சாத்தானுடைய இச்சையின்படி செய்ய மனதாக இருக்கிறார்கள் என நாம் பார்த்தோம். அவ்விதமாக அந்த மனதோடு காணப்படுதான அவர்கள் அவன் தன் கால்களினால் வலையில் அகப்பட்டு, கால் என்பது நடப்பதற்கேற்றது. அந்த இந்த உலகத்தில் அவர்கள் எவ்விதமாக நடக்கிறார்கள் என பார்க்கும்போது அந்த இச்சைக்குரியதான அந்த சாத்தானுடைய வலையிலே அவர்கள் சிக்கொண்டு நடக்கிறார்கள். அந்த இச்சையை விரும்புறதுனாலே அவருடைய கால்கள் இந்த உலகத்தில் அவர்கள் செய்கிறதான அந்த காரியங்கள் சகல காரியங்களும் அவர்கள் சாத்தானை தான் பெரியப்படுத்துறதாக அனுபவத்தோடு காணப்பட்டு அவனுடைய வலையிலே சிக்கப்படுகிறார்கள். அந்த கால்கள், அதாவது மனுஷர்கள் நடக்கிறார்கள் இந்த உலகத்திலே தேவனுக்கு விரோதமான வழியிலே நடக்கிறார்கள். அந்த வழியிலே அவர்கள் பல்வேறு விதமான இச்சை கொண்டு அதிலே அகப்பட்டு அவர்கள் இழுக்கப்பட்டு அவர்கள் முடிவிலே அவருடைய இச்சையானது கற்பந்தரித்து மரணத்தை பிறப்பிக்கிறது. அந்த பாவத்தை நடப்பித்து பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை நடப்பிக்கிறது. இவ்விதமாக அவர்கள் தங்கள் கால்களினால், அதாவது அவர்கள் இந்த உலகத்திலே நடக்கதான அந்த ஜீவித பாதையிலே அவ்விதமாக அந்த இச்சை நிறைந்ததான அந்த வழியிலே பிதாவாகிய அந்த சாத்தானுடைய இச்சையின்படி செய்ய மனதா இருக்கிறார்கள். ஆகையினாலே அவ்விதமாக அந்த சிக்குண்டு அதிலே அகப்பட்டு அவர்கள் விழுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஜனங்கள் எவ்விதமாக மாறிக்கொண்டே போகிறார்கள் என பார்க்கும்போது அவர்கள் தங்களுடைய சொந்த ஆத்மாவுக்கு விரோதமாக பாவம் செய்கிறார்கள். சொந்த ஆத்மா தேவனாலே விசேஷமாக சிருஷ்டிக்கப்பட்டதான அந்த ஆத்மா, தேவன் அதிலே சிருஷ்டித்ததான அந்த விசேஷமான அவனுக்குள் வைத்ததான அந்த ஆத்மாவை பாவம் செய்து நஷ்டப்படுத்துகிறார்கள். சாத்தானின் பக்கம் காணப்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து தங்களுடைய ஆத்மாவை முழுவதுமாக நஷ்டப்பட்டு திரள்திரளான ஜனங்கள் இந்த காலத்திலும் அவ்விதமாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் நாம் முதலாவது வாசித்ததான வசனத்திலே என்ன பார்த்தோம்? இஸ்ரவேலே, நீ விதமாக உனக்கு கேடுண்டாக்குவதற்காக பாவம் செய்தாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. ஆனாலும் நம்முடைய சகாயம் அல்லது ஒத்தாசை அல்லது இரக்கம் யாரிடம் காணப்படுது என பார்க்கும்போது அந்த உன்னதமான தேவனிடத்தில் மாத்திரம்தான், நம்மை சிருஷ்டித்ததான அந்த தேவனிடத்தில் மாத்திரம்தான் உண்டு. ஆகவே நாம் கெட்டு போனாலும் ஜனங்கள் இந்த காலத்திலும் பார்க்கும்போது திரள்திரளான ஜனங்கள் பல்வேறு விதமான பாவத்துக்கும் அக்கிரமத்துக்கும் அடிமைப்பட்டு கெட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தேவனை விசுவாசியாமல் அவ்விதமாக தங்களுடைய வாழ்வை தங்களுக்கு விரோதமாக தன் தன்னுடைய ஆத்மாவுக்கு விரோதமாக பாவம் செய்து நஷ்டப்படுத்துகிறார்கள். தேவனுக்கு விரோதமாகவும் பாவம் செய்து நஷ்டப்படுத்துகிறார்கள். ஆனாலும் என்பதாக சொல்லப்படுது. ஆனாலும் அந்த ஜனங்களுக்கும் ஒரு விடுதலை இருக்கிறது. ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் அந்த சகாயம் யாரிடம் யாரிடம் தேட வேண்டும் என பார்க்கும்போது நம்முடைய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடன் தேட வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த உலகத்திலே நமக்காக வந்தார். அவரை குறித்து என்ன சொல்லப்படுது என பார்க்கும்போது அவர் தேவதூதர்களுக்கு கை உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக மனுஷர்கள் சாத்தானாலே கெட்டு போன போதிலும் அந்த சாத்தான் அது அந்த தேவதூதர்கள் ஒருவர்தான் அந்த சாத்தான். இவ்விதமாக கெட்டு போனதான அந்த தேவதூதர்களுக்கு தேவன் செவி கொடுக்கவில்லை, அவர்களுக்கு உதவியாக கை கொடுக்கவில்லை. அதே வேளையிலே அந்த மனுஷ ஜாதியாக இந்த உலகத்திலே அந்த ஆபிரகாம் சந்ததிக்கு கை கொடுத்தார். அந்த ஆபிரகாமின் அனுபவத்தை பார்க்கும்போது அந்த ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், இன்னும் அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அதே போல அவரை அவருடைய சந்ததிகளாக காணப்பட வேண்டும் என்றால் நாமும் அதே போல விடுவிக்கப்பட வேண்டும் என்றால் அவருடைய சந்ததிகளாக காணப்பட வேண்டும். நாமும் அவரை போல விசுவாசிக்க வேண்டும், அவரை நம்ப வேண்டும். இந்த உலகத்தில் வந்ததான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவர் அவரை நம்பும் போது அவர் நம்மை விடுவிப்பார். நாம் என்ன எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும், பாவம் செய்து நம்முடைய ஆத்மாவை நஷ்டப்பட்டு சேதப்பட்டிருந்தாலும் யதார்த்தமாக அவரை விசுவாசிக்கும் போது ஆபிரகாம் எவ்விதமாக விசுவாசித்தான், எல்லா வார்த்தைகளும் கீழ்ப்படிந்து அப்படியே செவி கொடுத்து அந்த விசுவாசித்து பூர்ணமாக அதற்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கிறவராக காணப்பட்டார். அதே போல அந்த ஆபிரகாமின் சந்ததிக்கு கை கொடுத்தார். அதே போல நமக்கும் அவருடைய சந்ததிகளாக நாம் காணப்பட வேண்டும் என்றால், ஆபிரகாமின் பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும் என்றால் நாமும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக விசுவாசம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். சரித்திரத்திலே பார்க்கும்போது அவர் ஆதியிலே அவர் இந்த உலகத்திலே வருவதற்கு முன்னதாகவே பார்க்கும்போது அந்த காலத்திலே நடந்த சம்பவத்தை பார்க்கும்போதும் அவ்விதமாக அவரை நம்பினதான ராஜாக்களுக்கும் அவர் அவ்விதமாக விடுவிக்கிறவராக காணப்பட்டார். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
போகமனதால்
ம் ம் ம்
நீர் போம், காரியத்தை நடத்தும், யுத்தத்திற்கு திடன் கொண்டு நில்லும்.
ம்
தேவன் உம்மை சத்துருவுக்கு முன்பாக விழப்பண்ணுவார்.
ம் ம்
ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனாலே கூடும் என்றான்.
ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனாலே கூடும். அதாவது ஒத்தாசை செய்து விடுவிக்கவும் அல்லது அதிலே விழப்பண்ணவும் தேவனாலே கூடும். ரெண்டையும் அவராலே மாத்திரம்தான் கூடும். ஆகவே நாம் முதலாவது பார்த்தோம், நாம் கெட்டு போனாலும் நமக்கு சகாயம் கிடைப்பது அவராலே தான். நாம் கெட்டு எப்பேற்பட்டதான பாவியா மாறி இருக்கலாம், ஆனாலும் நமக்கு சகாயம் அவரால் மாத்திரம்தான் உண்டு. அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு நிச்சயமாக அந்த சகாயம் கிடைக்கும். இங்கேயும் அமசியா என்கிறதான ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த ராஜா எருசலேமே அரசாட்சி செய்கிறதான அந்த நாட்களிலே கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானது பல காரியங்களை நடப்பித்தாலும் முழு இருதயத்தோடு நடப்பிக்காத ஒரு அனுபவத்தோடு காணப்பட்டான். அவ்விதமாக காணப்படையிலே அந்த ராஜா அமசியா என்கிறதான அந்த ராஜா இஸ்ரவேலில் அந்த யூதாவிலே காணப்படுதான சகல அந்த யூதா கோத்திரம் பென்யமீன் கோத்திரத்தில் உள்ளதான சகல ஜனங்களையும் கூடி வர செய்து அவ்விதமாக அந்த ஜனங்கள் எல்லாம், அதாவது இருபது வயதுக்கு மேற்பட்டதான அந்த ஜனங்களை அவ்விதமாக யுத்தத்திற்கு அவர் அங்கே தேர்வு செய்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேரை அங்கே தேர்வு செய்கிறான். இது போதாது என்று இன்னும் இஸ்ரவேலிலே காணப்படுதான சுமார் ஒரு லட்சம் பேரை தெரிவு செய்து சேயீர் புத்திரருக்கு எதிராக போரிடும்படியாக அவ்விதமாக அந்த ராஜா தேர்வு செய்கிறார். அப்போது அங்கே ஒரு தேவனுடைய மனுஷன் வந்து, ராஜாவே, நேர் இஸ்ரவேல் இந்த சேனைகளை கூட்டிக் கொண்டு போக வேண்டாம், ஏனென்றால் கர்த்தர் அவர்கள் நடுவிலே இல்லை, ஆகவே நீர் தோற்று போவீர் என்பதாக எச்சரிக்கிறார். அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாக அந்த ராஜா கேட்கிறார். இவ்விதமாக இஸ்ரவேலின் சேனை இல்லாமலே நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டும், யூதாவின் புத்திரர் மாத்திரம்தான் நீங்கள் கூட்டிக் கொண்டு போக வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட்டிக் கொண்டு போகக்கூடாது என அங்கே தேவனுடைய மனுஷன் சொல்லுகிறார். அப்போது அந்த ராஜா எவ்விதமாக செய்கிறார் பார்க்கும்போது நூறு தாலந்து கொடுத்து அந்த இஸ்ரவேல் சேனையை ஆயத்தப்படுத்தியிருந்தார். இவ்விதமாக பல்வேறு செலவுகளை செய்துதான் ஏற்படுத்தியிருந்தார். அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என அந்த தேவனுடைய மனுஷனை கேட்கிறார். இவ்விதமாக நான் செலவு செய்து இவ்விதமாக அந்த இஸ்ரவேல் சேனையை ஆயத்தமாக்கி வைத்து விட்டேனே, பல்வேறு நஷ்டம் ஆகிவிடும், என்ன செய்வதென. ஆனாலும் அங்கே என்ன சொல்லுகிறார் பார்க்கும்போது அந்த தேவனுடைய மனுஷன் இதை பார்க்கல அதிகமாக கர்த்தர் உமக்கு கொடுப்பார். இந்த நாட்களிலே பார்க்கும்போது ஜனங்கள், அநேக ஜனங்கள் உலகத்திலே காணப்படுகிறார்கள். உலகத்தில் உள்ளதான அவருடைய சொந்த பந்தங்கள் இன்னும் பல்வேறு வேலை காரியங்களானாலும் அவர்கள் உலகத்துக்கு ஏற்ற வழியிலே அதிகமாக நடக்கிறார்கள். கர்த்தருடைய வழியிலே அவர்களை நடக்க தடையாக அந்த காரியங்கள் காணப்படும் போது உலகத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இங்கே அந்த இஸ்ரவேல் ராஜாவை பார்க்கும்போது அவ்விதமாக அந்த நூறு தாலந்து கொடுத்தாச்சு, அது அவர்களை அனுப்பிவிட்டால் மறுபடியும் அந்த நூறு தாலந்து கிடைக்காது. ஆனாலும் அங்கே அந்த தேவனுடைய மனுஷன் சொல்லுவதை பார்த்து அவ்விதமாக கேட்டு அதை அவர்களை அனுப்பி விடுகிறான். அனுப்பிவிட்டு அதை பார்க்கலாம் மேன்மையாக கர்த்தர் கொடுப்பார் என்கிறதாக அவன் அந்த இடத்திலே நம்புகிறார். அதே போலதான் நான் நம்ப வேண்டும். இந்த உலகத்திலே நாம் நம்புவதை பார்க்கலாம், கர்த்தரை நம்பிக்கை கொள்வது அவர்தான் எல்லாற்றுக்கும் மேலான தேவன். வானம் பூமி படைத்ததான சர்வத்தையும் படைத்ததான அந்த தேவன், அந்த தேவனாலே கூடாதது ஒன்றில்லை. ஆகவே அந்த தேவனை நம்பி இருக்கலாம் காணப்பட வேண்டும். இங்கே அந்த அமசியா என்கிறதான அந்த ராஜாவும் அவ்விதமாக அந்த தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தையை செவி கொடுத்து அந்த இஸ்ரவேல் சேனையை அவ்விதமாக அவர்களை விட்டு விடுகிறான். விட்டுவிட்டு யூதா புத்திரரோடு போய் அங்கே அவ்விதமாக அந்த சேயர் புத்திரரோடு போரிட்டு அவ்விதமாக பதினாயிரம் பேர் பத்தாயிரம் பேரை அவ்விதமாக வெட்டி போடுகிறான். இவ்விதமாக கர்த்தர் அவர்களோடு இருந்து பலத்த கிரியைகளை செய்தார். நான் முதலாவது வாசித்த வசன வசனத்தை வாசியுங்கள். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். போக மனதானால் நீர் போம். நாம் மனதுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நாம் எதை எதை குறித்ததான மனதுடையவர்களாக காணப்பட வேண்டும்? யதார்த்தமாக நாம் தேவனுடைய வார்த்தை குறித்து விசுவாசத்தோடு அவ்விதமாக தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதான மனதோடு காணப்பட வேண்டும். நீர் போவும், போக மனதானால் நீர் போவும், காரியத்தை நடத்தும், யுத்தத்திற்கு திடன் கொண்டு நில்லும், தேவன் உம்மை சத்துருக்கு முன்பாக விழ பண்ணுவார். யதார்த்தமாக இஸ்ரவேல் சேனையோடு அந்த அமசியா ராஜா போயிருப்பாராகில் நிச்சயமாக அவர் விழுவார், அவர் தோற்றிருப்பார், அவரும் இறந்திருக்கலாம். ஆனால் அவ்விதமாக செய்யாமல் அந்த ராஜா அந்த தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தார். ஆகவே அவர் அவ்விதமாக அந்த வெற்றியையும் பெற்றார், இன்னும் அவரும் தப்பிக்கப்பட்டார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் ஒவ்வொருவரும் நாம் பாவம் செய்து தேவனுக்கு விரோதமாக, நாம் நமக்கு விரோதமாக ஆத்மாவுக்கு விரோதமாக கேடு உண்டாக்கி தேவனுக்கு விரோதமாகவும் நாம் பாவம் செய்வதனாலே அநேக ஆசீர்வாதங்களை நஷ்டப்படுத்துகிறோம். ஆனாலும் நம்முடைய சகாயம் அவரிடத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. அவரால் கூடாத ஒன்றிலே நம்மை எவ்விதமான அழிவிலே நாம் போனாலும் அவர் நம்மை மீட்டெடுக்க அவராலே கூடும். ஆகவே அவர் நமக்கு சகாயம் தந்து நமக்கு ஒத்தாசை தந்து நம்மை விடுவிக்கிறாராக காணப்படார். ஆகவே அவரை விசுவாசிக்கிறது இந்நாளிலும் காணப்படுதான அவருடைய ஜனங்கள், அவர் யார் யார் அவரை பூர்ணமாக விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எப்பேற்பட்டதான பாவத்தை செய்தவர்களாக காணப்பட்டாலும் அவர்கள் முழு இருதயத்தோடு அந்த ஆபிரகாம் சந்ததியை நாம் முதலாவது பார்த்தோம். அந்த ஆபிரகாம் சந்ததிக்கு கை கொடுத்தார் தேவன். கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே வந்தார். அவர் வாக்குத்தத்த மாம்சத்தின்படியான சந்ததிக்கு அவர் கை கொடுக்காமல் வாக்குத்தத்தத்தின்படியான அந்த சந்ததி, அந்த சந்ததிப்படி நாம் காணப்பட்டால், நாமும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக விசுவாசிகளாக கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாக காணப்பட்டால் நாமும் அவர்களுக்கு பிள்ளைகளாக இருப்போம். நம்மையும் அவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார். நாம் பாவம் செய்திருந்தாலும் அதன் பிறகு நாம் அவரை விசுவாசித்து அவரிடத்தில் யதார்த்தமாக சேரும்போது அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறவராக காணப்படுகிறார். இன்னும் பார்க்கும்போது அவர் நமக்காக நம்மை நம்மை மீட்கும்படியாக உதவி செய்ததான அந்த தேவன் கர்த்தராகிய JESUS CHRIST சிலுவையில் இருந்து கொண்டும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக கேட்கிறார். இவ்விதமாக அவர் நமக்காக பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரிக்கிறதான அந்த வேளையிலும் அந்த கடைசி நேரத்திலும் கூட அவர் எவ்விதமாக காணப்பட்டார். முன்னதாகவே அவர் சீஷர்களோடு இருக்கும்போது சொல்லியிருந்தார், நான் தனித்திரேன், நானும் பிதாவுமாக இருக்கிறேன், இன்னும் மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும். அவ்விதமாக ஆடுகள் சிதறடிக்கப்பட்டு எல்லா சீஷர்களும் கடைசியாக அவரை விட்டு போன போதிலும் என்னுடைய பிதா என்னோடு கூட இருக்கிறார் என்பதாக அந்த சொன்னதான அந்த கர்த்தராகிய JESUS CHRIST கடைசியிலே மிகவும் நமக்காக அவர் உருக்கத்தோடு சிலுவையிலே வேண்டிக் கொண்டார் என பார்க்கும்போது, என் தேவனே என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என அவர் கதறி சொன்னார். ஏன் அவ்விதமாக கைவிடப்பட்டார்? நமக்காக தான் கைவிடப்பட்டார். ஆபிரகாமின் சந்ததிகளாக நம்மை மாற்றும்படியாக அவர்தாமே சிலுவையிலே நமக்காக அவர் பாடுபட்டார். அவர் பாடுபட்டு அகோரமான வேதனைகளை சகித்தார். ஆகவே நம்மை கை கொடுக்கும்படியாகவே, நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாகவே, நாம் பாவம் செய்து அக்கிரமம் செய்து மீறுதல் செய்து பல்வேறு விதமான தேவனுக்கு விரோதமான எதிரான பல்வேறு காரியம் செய்து நாம் எவ்விதமாக காணப்படுகிறோம்? தனக்கு நமக்கு விரோதமாக, நம்முடைய ஆத்மாவுக்கு விரோதமாக நஷ்டப்படுத்துகிறோம், சேதப்படுத்துகிறோம். இன்னும் தேவனுக்கும் சத்துருக்களாக மாறுகிறோம். சாத்தானுக்கு அடிமைப்பட்டு அவருடைய இச்சையின்படி செய்ய மாறுகிறோம். ஆகவே அவ்விதமாக நாம் காணப்படாமல் சிலுவையிலே நமக்காக உயர்த்தப்பட்டதான அந்த தேவன், அந்த பிதாவாகிய தேவனுடைய அந்த முகம் மறைக்கப்படும் போது அவ்விதமாக அவர் சொல்லுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக அவர் நமக்காக விதமான ஒரு கோலத்தை அடைந்தார் பாடுபடும் வேளையிலே. ஆகவே அவர் நம்மை கை கொடுக்கும்படியாக, நம்மை விடுவிக்கும்படியாக, நம்மை மீட்கும்படியாக, நம்மை அவருடைய சொந்த பிள்ளையாக மாற்றும்படியாக இவ்விதமாக தேவன் இந்த உலகத்திலே வந்தார். ஆகவே நாமும் அதை விசுவசித்து ஆபிரகாமின் சந்ததிகளாக அவர் நமக்காக கை கொடுத்ததான அந்த ஆபிரகாம் சந்ததியின் பிள்ளைகளாக மாறும்படியாக நாமும் அவரை பூர்ணமாக விசுவசித்து அவரை ஏற்றுக்கொள்வது அவசியமாக காணப்படுது. அந்த அமசியா ராஜாவை போல அவருடைய அந்த தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தார். ஆகவே அவர் அவ்விதமாக அந்த யுத்தத்திலும் வெற்றி பெற்றார். அதே போல நாமும் அவரை விசுவசிக்கும் போது நம்மையும் அவர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். அந்த தேவன் என்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்று என்றும் மாறாதவராக காணப்படுகிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை கேட்டதான அவருடைய சமூகத்திலே காணப்படுகிற ஒவ்வொரு ஜனங்களும் அவரை விசுவசித்து அவருடைய நன்மைகளை ஆசீர்வாதங்களை இந்த வேளையிலே நாம் தாமே அவரிடம் கேட்டு சொந்தமாய்க் கொள்வோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நாம் சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மீயப்பாவுக்காக, எல்லா காரியங்களுக்காக நாம் விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே கேட்டுதானே சுவிசேஷ அவருடைய வார்த்தையில் விசுவசித்து நாம் ஒவ்வொருவரும் அவருடைய நன்மைகளை சொந்தமாய்க்கொள்ள நாம் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா எல்லா சிநேகங்களுக்காக மன உருக்கங்களுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, உம்முடைய சமூகத்திலே அடியார்கள் ஒவ்வொருவரும் வந்து காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக, வேண்டுதல் பண்ணும்படியாக இந்த வேளை நேர் கிருபை செய்தபடியால் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நேர் அளித்ததான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, பாவம் செய்கிறதான ஒவ்வொருவரும் தங்களுக்கே ஆத்மாவே தங்களுடைய ஆத்மாவே சேதப்படுத்துகிறார்கள், நஷ்டப்படுத்துகிறார்கள் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து நல்ல பிதாவே அவ்விதமான பாவத்திலிருந்து பாவ வழியிலிருந்து அடியால் ஒவ்வொருவரும் விடுபட அடியால் ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே இரக்கம் செய்து கிருபை அளிக்க முடியாது வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அவ்விதமான பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் காணப்பட்டிருந்தாலும் நல்ல பிதாவே உம்மிடத்தில் சகாயம் உண்டு, மீட்புண்டு என்பதை அறிந்து நல்ல பிதாவே உம்மண்டைக்கு அடியால் ஒவ்வொருவரும் திரும்புகிறவர்களாக, உம்மை யதார்த்தமாக நம்புகிறவர்களாக, உம்மை விசுவாசிகளாக, உம்முடைய வார்த்தைகளை கீழ்ப்படிகளாக அடியால் ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்பட இரக்கம் செய்யலாம். பின்மாற்றத்தோடு காணப்படுகிறவர்கள் பின்மாற்றத்திலிருந்து மறுபடியும் எழுந்து வர கிருபை செய்தலாம். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதலும் காத்திருந்து சொந்தமாய் கொள்ளதாக இரக்கம் செய்தலாம். நல்ல பிதாவே, நோயோடு வியாதியோடு கஷ்டப்படாத ஒவ்வொரு ஜனங்களை சந்தித்து நோய் வியாதியிலிருந்து பரிபூர்ண விடுதலை சுகத்தை அளிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பேய் பிசாசின் கட்டுகளினாலே வாதிக்கப்படுதான ஜனங்களையும் சந்தித்த அவ்விதமான நிலைமையிலிருந்து விடுவித்து எங்கள் தெய்வமே பூர்ண விடுதலை கொடுக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய திரு சமூகத்தில் என்னென்ன தேவைகளுக்காக நம்முடைய ஜனங்கள் வந்திருக்கிறார்களோ எல்லாருடைய தேவைகளை அறிந்து அதற்கு அதீதமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அருளி செய்தள்ளும். உம்முடைய சமூகத்தில் காணப்படுதான விசுவாசிகள், விசுவாச குடும்பத்தார் ஒவ்வொரு கண்ணோக்கெல்லாம் அளவில்லாத நன்மைகள் ஆசீர்வாதத்தை அருளி செய்தள்ளும். மற்றும் உம்முடைய சமூகத்தில் வந்த போராதான சகல ஜனங்களையும் கண்ணோக்கி ஆசீர்வதித்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, நேர் பாடுபட்டு ஆயத்தப்படுத்தியதான சகல விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களும் அடியார்கள் சொந்தமாய் கொள்ளத்தக்கதாக உம்முடைய இரக்கத்துக்காக உம்முடைய கிருபைக்காக காத்துக்கிறதான ஜனங்கள் உம்முடைய விடுதலையை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சபைக்காக ஊழியத்துக்காக வேண்டிக் கொள்கிறோம். சபையை ஊழியத்தை ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆத்மீய தந்தைக்காக வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய சரீர சுகத்துக்காக வேண்டிக் கொள்கிறோம். சரீரத்தில் காணப்படுதான சீரணங்கள் பலவீனங்கள் எல்லாம் நீக்கி பரிபூர்ண விடுதலை சுக ஆரோக்கியத்தை கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தாவே, அவர்கள் மூலமாக அடியால் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக இரக்கம் சொல்லும். நல்ல பிதாவே, வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்த அழிவுக்கு ஆபத்திலும் நிலைத்ததான நிலைமையோடு காணப்படுதான உலகத்தை அழிவிலிருந்து ஆபத்திலிருந்து விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இன்னும் சபையில காணப்படுகிற கடன் கஷ்டம் நீங்கி போயிருக்கஞ்செல்லாம் சபை சம்பந்தமான வேலை காரியங்களுக்கு ஏற்றதான எல்லா வசதிகளும் கட்டணிப்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த இரவு முழுவதும் கூட இந்த பாதத்திலும் இரவுக்குரியதான நன்மைகள் ஆசிரியர் அளித்தலும். நல்ல பிதாவே, ஆறு நிமிர்ந்து வீட்டு போறதான நம்முடைய பிள்ளைகளோடு கூட இந்த பாதுகாத்தலும் பாதுகாப்பு தீபமும் கால்களுக்கு வெளிச்சமும் கண்கள் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்தலும் படியாக வேண்டிக் கொள்கிறோம். வாகனங்கள் போறதான பிள்ளைகள் இன்னும் நடந்து போறதான பிள்ளைகளோடு கூட இந்த பாதுகாத்தலும். நல்ல பிதாவே, மழையினாலும் காலமாற்றத்தினாலும் எந்த கேடு அணுகாமல் பாதுகாத்தலும் படியாக வேண்டிக் கொள்கிறோம். இரவு முழுவதும் கூட இந்த பாதுகாத்தலும் இரவுக்குரிய ஆசீர்வாதத்தை அளித்தலும். நாளை தினத்தை சந்தோஷமாக கண்டு களிகூர கிருபை செய்தலும். எல்லா நன்மை நிறைத்தலும். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியெல்லாம் குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் தயவாரும் மன்னித்தலும். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நாம் அனைவருடன் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.